வயநாடு வந்து சாம்பிள் தான் ஆக்சுவலி. சரியா? ஏன்னா வந்து நம்மளோட பஞ்சாங்கத்துல ரொம்ப கிளியரா டெஃபினேஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வருஷம் வந்து நிறைய நிறைய பாதிப்பு இருக்கு. நாடு முழு முழுதும் இருக்கு. உலகம் முழுவதும் இருக்குது. ஆனா சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா, கடலோர பகுதிகள் தான் மெயின் ஆக்சுவலி. சுனாமில நான்லாம் கண்ணு முன்னாடி பார்த்த சுனாமி. அப்போ அப்போ கூட எதுவுமே ஆகல. புரியுதா உங்களுக்கு? என்ன அந்த ஸ் பொருட்கள் தான் சேதமாச்சு. அது திருப்பி வந்து நம்ம எப்ப வேணாலும் கஷ்டப்பட்டு வாங்கிடலாம். உயிர் போயிடுச்சுன்னா திருப்பி வர முடியுமா? புரியுதா உங்களுக்கு? அதாவது ஆயிரம் பேர் போன இடத்துல பத்து பேர் தான் போனாங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு இடத்துல அப்படியே கொல்ல வாரிடுச்சு. அப்படியே கூண்டோட கைலாசமா போயிட்டாங்க. காலையில வெயில் அடிக்குது, நைட்டு பிச்சின்னு ஊத்துது. காலையில வெயில் அடிக்குது, நைட்ல குளுருது. என்ன எப்படி என்ன ப்ரோகிராம் பெ வைக்க முடியல. அதுவே ப்ரோகிராம் பண்ணிக்குது எல்லாமே. அதுல நம்ம மாட்டி நம்ம முழிச்சு நம்ம இத பண்ணலாமா? அத பண்ணலாமா? அத பண்ணலாமா? நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. செய்த பாவத்துக்கும், செய்த கர்மாவுக்கும் வினை இருக்குது. அத நம்ம பயன் இப்ப வந்து அனுபவிச்சுட்டோம். முன்னாடிலாம் நீங்க எந்த கோயில் போனாலும், இல்ல பெரிய கோயில் போனாலும், எங்க போனாலும், யாரு போனாலும் ரெண்டு விளக்கு ஏத்திட்டு போயிட்டு தனியா விளக்கேத்துவோம். இன்னைக்கு அந்த சிஸ்டமே காலி பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? எப் அதாவது பஞ்சாங்கத்திலயும் சரி, சாஸ்திரங்களும் சரி, வேத புராணங்களும் சரி, ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? என்னைக்கு கோவில்ல இருக்க விளக்குகள் குறைக்கப்படுதோ, என்னைக்கு கோயில்கள்ல விளக்கு ஏற்றாத நிலை வருதோ, விளக்குகள் அணையப்படுதோ, அன்னைக்கு உலகம் சரிவ சர்வ நாசத்த சந்திக்கும், பேரழிவ சந்திக்கும் சொல்ட்டு ரொம்ப கிளியரா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் இப்ப அங்கங்கங்க விளக்கேத்தி வைப்போம். ஒரு ஒரு சாமிக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சுப்போம். அங்கங்க நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த விநாயகருக்கு ரெண்டு விளக்கு, இவங்களுக்கு ரெண்டு விளக்கு, அப்படியே பக்திய வந்து நிலையில வந்து உண்மையான பக்தி வந்து கொண்டு போவோம். இன்னைக்கு விளக்கேத்துற சிஸ்டமே போயிடுச்சம்மா. ஒரே ஒரு விளக்கு எப்படிம்மா அவளுக்கு பத்தும்? ஆயிரம் ஜீவராசிகள்ல இந்த பூமியில படைச்ச எல்லா ஜீவராசிக்கும் படைக்க மகாசக்திக்கு ஒரே ஒரு விளக்கு எப்படி பத்தும்? நான் கேட்கிறேன். ம். அவளுக்கு முன்னாடி ஒரே ஒரு விளக்கு, அதுலயே எண்ணெய ஊத்துன்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட தேவியின் பாதத்த நம்ம வந்து ஸ் பரிசோதிக்க முடியுமா? அப்போ குத்துதை குறையுதுன்னா என்ன ஆகும்? எல்லாம் நடக்க தான் செய்யும். எல்லாம் அனுபவிக்க தான் செய்யும். ஒண்ணும் பண்ண முடியாது.
சமீப காலமாவே மழை அப்படிங்கிறது பருவமழையை தாண்டி முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதுவும் குறிப்பா சென்னையிலலாம் நிறைய பேர் வெள்ளம் வந்துருமா அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அங்க அந்த பக்கம் கேரளாவுல வயநாட்டுல அந்த ஒரு நிலச்சரிவை பார்த்ததுல இருந்து இங்க மக்கள் ஒரு பயத்துல தான் இருக்காங்க. இங்க சென்னையில என்ன மாதிரியான ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. ஸோ இதை கடந்து இன்னும் கூடிய சீக்கிரத்துல சென்னையே வந்து கடலுக்குள்ள முழுக போகுது, ஒரு சென்னையில ஒரு கால் பங்கு கடலுக்குள்ள முழுக போகுது, சென்னை அழிய போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசுறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மைக்கா?
சி வயநாடு வந்து சாம்பிள் தான் ஆக்சுவலி. சரியா? ஏன்னா வந்து நம்மளோட பஞ்சாங்கத்துல ரொம்ப கிளியரா டெஃபினேஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வருஷம் வந்து நிறைய நிறைய பாதிப்பு இருக்கு. நாடு முழு முழுதும் இருக்கு. உலகம் முழுவதும் இருக்குது. ஆனா சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா, கடலோர பகுதிகள் தான் மெயின் ஆக்சுவலி. இப்ப இப்ப நா நார்த் சென்னை பார்த்தீங்கன்னா, கடலோர பகுதிகள் தான்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, சென்னையில எங்கெங்க வந்து ஆறு, குளம் இரு இருந்த இடமெல்லாம் வந்து நம்ம என்ன நினைச்சோம்னா, தண்ணியே வராது இனிமேல்ட்டு, மழையே வராது சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையில என்ன பண்ணிட்டோம், அந்த இடத்தெல்லாம் நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். ஆனா கர்மா, தர்மம் இது ரெண்டுமே சேர்ந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் பொழுது அதை நம்மளால தாங்குற சக்தி கிடையாது. ஏன்டா என் எல்லைக்குள்ள வந்தேன்னு கேக்குது இப்போ. எதுக்குடா நீங்க கட்டுனீங்க? தண்ணி, ஆறு, நீர் நாங்க எங்கடா போவோம்? எங்க ஜீவராசிகள் என்னடா நீங்க பண்ணி வச்சீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்மளால பதில் பேசவே முடியல. உண்மைதானே? இப்போ குத்துதே குடைதே என்ன பண்ண முடியும்? ஒண்ணு நாமளே அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடணும். அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு சிட்டியில நாங்க இல்ல, நாங்க வந்து அதை அதை தான் வந்து <clears throat> for example Velachery, மேடவாக்கம்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து கடல் கடல் மாதிரி ஆயிடும். இப்போ தண்ணி வந்தா கடல் மாதிரி ஆயிடும். எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, எப்படிலாம் அந்த மக்கள் இப்போ வாழ போறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்க இருக்க கடலோர பகுதியில் கண்டிப்பா வந்து எங்களோட தெய்வங்கள் காப்பாத்தும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு. ஏன்னா வடிவுடையம்மன் இங்க இருக்கிறா. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி, திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியுடையம்மன். அதுல வடிவுடைய அம்பிகை இங்க இருக்கிறதால இந்த அம்பிகையோட பெருமையை சொல்றேன் என்னன்னு, முதல் முதல் இந்த உலகத்துல முதல் கோவில் அந்த அம்மா தான். அதாவது யுகங்கள் கடந்த கோவில் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பிரளயம் வரும் பொழுது கடல் நீர் வந்து இந்த உலகத்தையே அ, அ, மூழ்கும் பொழுது அம்பிகை வந்து அதை தடுத்து நின்னா ஐதீகம் திருவொற்றியூர்ல. அதனால தான் திருவொற்றியூர் சொல்லிட்டு அந்த அந்- அந்த பேரே இருக்கு. கடல் வந்து என்னாச்சுன்னா ரெண்டா பிரிஞ்சு போச்சாம். இந்த கோவிலை தவிர்த்து இந்த கோவில் அப்படியே ரெண்டா பிரிஞ்சு போனா ஐதீகம். அதனால தான் வந்து இங்க வந்து நீங்க எவ்- உலகத்துல எந்த இடத்துல நீங்க வாழ்ந்தாலும், இல்ல எந்த இடத்துல வந்து ஒரு பிரளய பிரளயமோ எந்த ஒரு விஷயமா நடந்தாலும், இந்த வட சென்னை பொறுத்தவரைக்கும் காவலா இந்த அம்பிகை இங்க நிக்கிறதால எந்த ஒரு விஷயமும் இங்க நடக்குது. ஏன் சுனாமில கூட கடல் உள்ள வரவே இல்லையே.
ஆனா வட சென்னை தான் முதல்ல கடலோர பகுதிகளை ஒட்டி வருது, அதுதான் முதல்ல அழியும்னு கெடு கொடுக்குறாங்கல்ல.
ஆமா. ஆனா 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 வரவே இல்லையே. சுனாமில நான்லாம் கண்ணு முன்னாடி பார்த்தேன் சுனாமி. அப்போ அப்போ கூட எதுவுமே ஆகல. புரியுதா உங்களுக்கு? என்ன அந்த ஸ்- பொருட்கள் தான் சேதமாச்சு. அது திருப்பி வந்து நம்ம எப்ப வேணாலும் கஷ்டப்பட்டு வாங்கிடலாம். உயிர் போயிடுச்சுன்னா திருப்பி வர முடியுமா? புரியுதா உங்களுக்கு? அதாவது ஆயிரம் பேர் போன இடத்துல பத்து பேர் தான் போனாங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு இடத்துல அப்படியே கொல்ல வாரிடுச்சு. அப்படியே கூண்டோட கைலாசமா போயிட்டாங்க. அந்த மாதிரி இங்க வந்து ஆள. ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாவே தெய்வங்கள் இருக்காங்க. இப்ப வடிவுடையம்மன். இப்ப நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த அம்மா இங்க உட்கா- உட்காந்துட்டா. இங்க இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா பட்டினத்தார். அப்படியே கொஞ்சம் போனீங்கன்னா அப்படி லைனா நிறைய கோயில்கள் வந்துனே இருக்கும். நிறைய மகான்கள், நிறைய வந்து ஜீவசமாதிகள் ஆன இடம் வந்து இந்த திருவொற்றியூர்ல இருக்கு. நிறைய ஜீவசமாதிகள் அப்படி இருக்கும்போது புண்ணிய பூமி இது. புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல இந்த அம்பிகை நீ உட்கார்ந்துக்கிறதுல அதுவே மகா உத்தமமான இடம். ஏன்னா இந்த மண்ணோட சக்தி அந்த மாதிரி. ஸோ அங்க நம்ம வந்து இந்த வழிபாடுகள், பூஜைகள் பண்ணும்போது அம்மா ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டா. புரியுதா உங்களுக்கு? அப்படி உலகம் இந்த இடத்துல இந்த நேரத்துல அழியுதுன்னா ஏன் காளி இங்க வந்து உட்கார்றா, என்னையா உட்கார வச்சுக்கிறா? இழப்பு இருக்கு. ஏன் இருக்குன்னா தர்மம் இல்லை. இன்னைக்கு தர்மம் இல்லாதால எல்லா விதமான இழப்புகள். நல்லா புரிஞ்சுங்க. முன்னா முன்னாடிலாம் நீங்க சின்ன வயசுல இருக்க சொல்லல, நான் சின்ன வயசுல கரெக்டான பருவநிலை இருந்தது. இந்த மூணு கரெக்ட்டா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த டைம்ல மழை பெய்யும், இந்த டைம்ல வெயில் அடிக்கும், இந்த டைம்ல இந்த இந்த விதைய போட்டு பயிரிடணும், இந்த டைம்ல இத அறுவடை பண்ண சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனா, என்னைக்கு வந்து அதர்மம் தலை ஓங்குச்சோ, தர்மமே இல்லாம இந்த பூமியில நிலையாடுச்சோ, எல்லாமே மாறிடுச்சு. காலையில வெயில் அடிக்குது, நைட்டு பிச்சின்னு ஊத்துது. காலையில வெயில் அடிக்குது, நைட்ல குளுருது. என்ன எப்படி என்ன புரோகிராம் பெய்ய வைக்க முடியல. அதுவே புரோகிராம் பண்ணிக்குது எல்லாமே. அதுல நம்ம மாட்டி நம்ம முழிச்சு நம்ம இத பண்ணலாமா? அத பண்ணலாமா? அத பண்ணலாமா? நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. செய்த பாவத்துக்கும், செய்த கர்மாவுக்கும் வினை இருக்குது. அத நம்ம பயன் இப்ப வந்து அனுபவிச்சுருக்கோம். அதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம், இப்ப பஞ்சாங்கம் படி நீங்க சொல்றீங்க, மாயன் கேலண்டர் படி பார்த்தோம்னா உலகம் வந்து இந்த தேதிக்குள்ள அழியும் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் குறிப்பிட்டுட்டே போறாங்கல்ல, இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சரி, ஒரு முறை குறிப்பிடுறாங்க. ஆனா, இப்போ ரெண்டாயிரத்துல உலகம் அழிஞ்சுதுன்னு சொன்னாங்க. ஆனா உலகம் அழியலல்ல. பட் ஆனா சேதங்கள் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. உலகம் மொத்தமா அழியாது எப்பவுமே. ஏன்னா, அப்படி அப்படி வந்து அந்த அம்மா விடமாட்டா. எப்பவுமே அந்த தெய்வம் வந்து அந்த மாதிரி ஒரே மாதிரி டெமாலிஷ் பண்ணிடாது. புரியுதா உங்களுக்கு? அப் ஏன்னா உலகம் வந்து ஏற்கனவே வந்து நிறைய பிரளயங்கள வந்து இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிருக்கு. எல்லா இடத்திலுமே ஏதாவது ஒண்ணு வந்து நடந்திருக்கு. திடீர்னு பார்த்தா பூகம்பம் வந்தது. திடீர்னு வந்து மலை சரிவு வந்தது. திடீர்னு வந்து தண்ணி உள்ள வந்தது. திடீர்னு கல கடல் உள்ள வந்தது. எப்போ எது நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப பீதியில இருக்கிறாங்க எல்லாருமே. அப்படி இப்போ வந்து சென்னை வந்து இப்ப மழை காலம். அதன் இப்ப என்னன்னு என் இப்போ எல்லாருக்குமே என்ன இதுன்னா, சாதாரண மழை பெஞ்ச பத்து நாள் மழை பெஞ்சதுக்கே நம்ம ஒரு நாள் எவ்வளவோ ஸ்தம்பிச்சுட்டோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பத்து நாள் தொடர்ச்சியா நம்ம மழை பெஞ்சுச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் பெய்ந்தா அப்பவே சென்னை மூழ்கிட்டு இருக்கும். பட் ஆனா, ஏதோ ஒரு சக்தி, இந்த தெய்வ சக்தி, இந்த மகா சக்தி நம்மள காப்பாத்திட்டா. ஸோ இத வந்து எப்பவுமே வந்து இருக்காது. அப்ப கூட நம்ம திருந்த மாட்றோமேம்மா. சொல்லுங்க. எவ்வளோ அநியாய அக்கிரமம் நடக்குது. எவ்வளோ ஒரு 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 பஞ்சம் அங்க தலவிரிச்சு ஆடுது. எந்த இடத்துலயும் நியாய தர்மமே கிடையாது. எல்லா இடத்துலயுமே வந்து அ செய்வினை தல தூக்கி இருக்கு. பேய், பிசாசு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏதோ இ அ செய்வினை பண்ணி மத்தவங்க அழிச்சுன்னு சொல்ற அந்த மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டோம். முன்னாடிலாம் வந்து ஒருத்தவங்க பார்த்து சீன்னு பேசலாம், வீட்ல திட்டுவாங்க, அடிப்பாங்க. ஐயோ! அப்படிலாம் பேசக்கூடாது. அவங்க பெரியவங்க, மரியாதை குடு, போய் சாரி கேளு, அவங்க கால்ல விழுந்துரு சொல்லிட்டு. இது நம்ம செய்றோமா? நீ நம்ம அத செய்றோமா? இல்ல நம்ம கத்துக்கிட்டோமா? கிடையாது. எல்லாம் கன்றாவியும் நீ பண்ணிட்டு, நம்மளுக்கு நல்லது மட்டும் தான் எவ்வளோ செல்ஃபிஷா நம்ம இருக்கிறோம். நீ என்ன விதைச்சியோ அதுதானே நீ அறுவடை பண்ணுவ. நீ யாருக்கு என்ன நன்மை பண்ண சொல்லு? நம்ம நம்ம கூட பிறந்த பெத்த தாய் தகப்பனுக்கே ஒரு வேள சோறு போட மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த க- இந்த இந்த காலம் வந்த பிறகு, அப்புறம் தெய்வம் எப்படி உன்ன வந்து விட்டு வைக்கும்? நான் கேட்கிறேன். எத்தனை கோயில்கள தரமட்டமா இடிச்சு, அடியோட நாசமாக்கி, இல்லாம பண்ணிருக்கோம். அதாவது நம்ம படிச்சு தான் இருக்கோம் புராண காலத்துல. அந்த முகலாயர் அ காலத்துல இந்த மாதிரி கோயில் இடிக்கப்பட்டாங்க. பிரிட்டிஷர்ஸ் காலம் வந்து கோயில் இடிக்கப்பட்டாங்க. ஆனா, இந்து தர்மத்துல வாழும் பொழுதே இத பார்க்கிறோமே கண்ல. அப்போ அப்ப என்ன உலகம் எங்க போயின்னுக்குது? சொல்லுங்க. அப்போ ஒரு ஒரு மனிதர்களும் அரக்க குணம் ஆயிட்டோம். கரெக்ட் தானே? மிருகங்கள்லாம் மனிதர்களா ஆயிடுச்சுங்க. மனிதர்கள்லாம் மிருகங்கள் ஆயிட்டாங்க.
வழிபாட்டு முறைகள் பத்தி பார்த்தோம்னா, நம்மளுடைய தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம அ, மழை வரலன்னா நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம், பயிரிட போறோம்னா அதுக்கு ஒரு வழிபாடு இருக்கும். இப்படி தொடர்ந்து வழிபாடுகள் இருந்துட்டே இருக்குல்ல. அதே மாதிரி அதீத மழை இருந்தாலும் அதற்கு ஒரு வழிபாடு இருக்கும், மழையினால ஸ்டாப் பண்றதுக்கு.
ம். ஆமா. அத ஸ்டாப் பண்ண இருக்கிறதுக்கு.
அந்த மாதிரி இப்ப ஏதாவது பண்ண முடியுமா?
அம்மா பண்ண முடியும்மா. பட் ஆனா பண்ற நிலை நம்ம இல்ல.
பண்ண முடியும். ஆனா பண்ற மனப்பக்குவத்துல நம்ம இல்ல. பண்ற நிலையில நம்ம இல்ல. நான் ரெண்டே விஷயம் சொல்லவா உனக்கு? நீ ஏதாவது கோயில் போனா நல்லா உத்து கவனியேன். முன்னாடிலாம் நீங்க எந்த கோயில் போனாலும், இல்ல பெரிய கோயில் போனாலும், எங்க போனாலும், யாரு போனாலும் ரெண்டு விளக்கு ஏத்திட்டு போயிட்டு தனியா விளக்கேத்துவோம். இன்னைக்கு அந்த சிஸ்டமே காலி பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? எப் அதாவது பஞ்சாங்கத்திலயும் சரி, சாஸ்திரங்களும் சரி, வேத புராணங்களும் சரி, ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? என்னைக்கு கோவில்ல இருக்க விளக்குகள் குறைக்கப்படுதோ, என்னைக்கு கோயில்கள்ல விளக்கு ஏற்றாத நிலை வருதோ, விளக்குகள் அணையப்படுதோ, அன்னைக்கு உலகம் சரிவ சர்வ நாசத்த சந்திக்கும், பேரழிவ சந்திக்கும் சொல்ட்டு ரொம்ப கிளியரா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அந்த நிலைக்கு வந்துட்டோம். முன்னாடிலாம் இப்ப அங்கங்கங்க விளக்கேத்தி வைப்போம். ஒரு ஒரு சாமிக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சுப்போம். அங்கங்க நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த விநாயகருக்கு ரெண்டு விளக்கு, இவங்களுக்கு ரெண்டு விளக்கு, அப்படியே பக்திய வந்து நிலையில வந்து உண்மையான பக்தி வந்து கொண்டு போவோம். இன்னைக்கு விளக்கேத்துற சிஸ்டமே போயிடுச்சம்மா. ஒரே ஒரு விளக்கு எப்படிம்மா அவளுக்கு பத்தும்? ஆயிரம் ஜீவராசிகள்ல இந்த பூமியில படைச்ச எல்லா ஜீவராசிக்கும் படைக்க மகாசக்திக்கு ஒரே ஒரு விளக்கு எப்படி பத்தும்? நான் கேட்கிறேன். ம். அவளுக்கு முன்னாடி ஒரே ஒரு விளக்கு, அதிலேயே எண்ணெய ஊத்துன்னு சொல்றாங்க. என்ன அநியாயமா இது? அப்புறம் எப்படி? சொல்லுங்க பாப்போம். ஒரு ஒரு பக்தியின் நிலை தானம்மா கடவுள். அந்தந்த வழிபாடு நிலை தானே கடவுள். இதையே நம்ம ஸ்டாப் பண்ண பிறகு, அப்புறம் அவ எப்படி வந்து ப ப பஞ்சபூதங்கள நிறுத்துவா? அவ கீழ வந்து ப வேலை செய்யல அந்த பஞ்சபூதங்கள எப்படி அவ நிறுத்த முடியும்? கரெக்ட் தானே? இதுதான் இப்ப நடந்திருக்குது. ஸோ, திருப்பி நம்ம வந்து பக்தி நிலைய வந்து பெருக்கணும். ஆன்மீகத்த வந்து இன்னும் வந்து நம்ம இன்னும் முழுமையா நம்ம கத்துக்கு நம்ம வ பூஜை பண்ணணும். ம தர்மத்தின் வழியில பண்ணணும். யாருக்குமே வந்து எந்த ஒரு கெட்டதும் நினைக்காம, நம்ம கையில இருக்கிறது மத்தவங்க தான தர்மம் பண்ணும் பொழுது, தர்மம் தன்னால நிக்கும். அதர்மம் தன்னால குறையும். இந்த மாதிரி பேரழிவுகள், சீற்றங்கள் நம்ம தப்பிக்க முடியும். இல்லன்னா ஒரு காலமும் முடியாது. அவ்வளோதான்.
புரியுது. ஆனா இந்த மாதிரி பேரழிவுகளே வந்து இமிடியேட் ரியாக்ஷனா உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்லல. இதற்கு ஆண்டுகள் எடுக்கும். நாற்பது ஆண்டுகள் எடுக்கலாம், இல்ல ஐம்பது ஆண்டுகள் எடுக்கலாம், எழுபது ஆண்டுகள் கூட ஆகலாம் அழியறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிதான் நம்ம சொன்னோம். ஆனா இரண்டாயிரத்து நாலுல இருந்து ஆரம்பிச்சிருச்சுல்ல. சரி, முன்னாடிலாம் ஐயோ! கடல் வந்து உலகத்த அழிச்சிரும். ஏ போப்பா கடலாச்சு உள்ள வர்றதாச்சு சொன்னோம். ஆனா ரெண்டாயிரத்து அறுபது உயிர் பலத்த காட்டுனாங்க. சரி, இன்னைக்கும் சொல்றேன், தெய்வங்கள் நினைச்சா ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவ்வளோதான். ஒரே செகண்ட் தான் முடிச்சுட்டு போயின்னே இருக்கும். ஏன்னா பல கோடி ஜென்மாக்கள் அவ இருக்கிறா. இந்த உலகத்துல இல்லைன்னா இன்னொரு உலகத்தை புதுப்பிச்சிருவா அவ. அது பெரிய விஷயம். ஆனா அம்பாள் ஒரு வாட்டி நம்மளுக்கு சாம்பிள் சொல்றா. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு நம்மளுக்கு வந்து ஒ- எப்படி சொல்றது, ஒரு தவறு பண்ணும்போது தான் ஒரு பெரம்புல ஒரு டீச்சர் வந்து அடிப்பாங்க தெரியுமா? இந்த தவறு பண்ணாத, இந்த தவறு பண்ண, அதுதான் அம்மா பண்ணின்னு இருக்கிறா இப்போ. இந்த தவறு பண்ணாதீங்க, இந்த தவறு பண்ணாதீங்க. சி ஒரு இடத்துல வந்து அப்படியே மலை சரிவாய் கடகடன்னு வயநாட்டுல அப்படியே ஒரு நிமிஷத்துல ஒண்ணுமே ஆ- அ க்ளோஸ் பண்ண தெரிஞ்ச அவளுக்கு இந்த பூமிய ரெண்டா பொளந்து எல்லாத்தையும் உள்ள போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? கரெக்ட் தானே? ஆனா தெய்வம் அது பண்ணாது. அதுக்காக அம்பிகை அங்க நிக்கல. நம்மள காப்பாத்துறதுக்கும், நம்மளோட அந்த அ அந்த உலகத்த காப்பாத்த தான் தெய்வங்கள் இத்தனை கோடி அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. ஆனா நாம அத புரிஞ்சுக்காம நம்ம செய்ற பாவத்த வந்து பாவ கணக்குல வந்து ஒரு ஒரு நாளுமே மூட்டைகள சுமந்துனே இருக்கிறதால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி விளைவுகள நம்ம பார்க்கணும்னு சொல்றேன்.
புரியுது. ஆனா இப்ப இந்த இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இது சயின்ஸ் ஒரு பக்கம். அ இதோட வழிபாடுகளை எப்படி நீங்க வந்து கனெக்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ஒரு யானை பசிக்காக உள்ள வந்தது வயநாடுல. அந்த பையன் பைனாப்பிள குடுத்து வாய் வெடிச்சு ரத்தமா போய் தண்ணியிலேருந்து இறந்தது. புள்ள அதாவது கர்ப்ப கர்ப் கர்ப்பமா இருக்கிற ஒரு யானை.
கர்ப்பமா இருந்த யானை. ம்.
அப்போ ஒரு பெண் யானை அது. சரியா? இன்னொருத்தன் வந்து மலைநாட்டுலேருந்து வந்து ஒரு ப பசிக்கு உள்ள வந்தவன நம்ம அடிச்சு ஃபோட்டோ எடுத்து அ எல்லாமே போட்டு அவன வந்து அடிச்சு உயிரே போஞ்சுச்சு. எனக்கு இதுக்கு ரெண்டு மட்டும் பதில் சொல்லு. யாரு நம்மளுக்கு அந்த அதிகாரம் குடுத்தது? அவன் மிஞ்சி மிஞ்சி போனா இவ்வளோ சாப்பிட்டுருப்பானா? சொல்லு. அந்த ஒரு வாய் சாப்பாடுக்கு அவன் மரணத்தை இழுக்கணும்னா, அப்ப இந்த உலகம் எத நோக்கி போய் நிக்குது? நான் வேற எதுவுமே கேட்கல. இதுக்கு நீ பதில் சொல்லிடு. ஏன் இத திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா, நல்லா புரிஞ்சுக்கோ. இதே வயநாடுல ஒரு பாட்டியும், ஒரு பேத்தியும் ஒரு ஜீவராசிகளால பாதுகாக்கப்பட்டது. எவ்ளோ பெரிய அதிசயம் இது. அப்ப தெய்வ சக்தி இல்லையா?
அதே யானையால.
அதே யானையால. அததான் நான் சொல்ல வரேன். தெய்வம் என்ன சொல்லுது? நீங்க மனிதர்கள நம்பி அது உள்ள வந்தது. ஆனா மனிதர்கள காப்பாத்தும் அதே யானை வந்தது. இப்போ இந்த சயின்ஸ் வந்து இது பதில் சொல்ல முடியுமா? இந்த டெக்னாலஜி இது பதில் சொல்ல முடியுமா? ஏன் இவ்வளோ சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் இருக்குதே? இதெல்லாம் முன்னாடி சொல்ல வேண்டியது தானே? இப்போ அதுக்கு ஒரு மிஷின கண்டுபிடிக்க வேண்டியது தானே? இப்போதான் அதெல்லாம் பாதாளத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டுபிடிக்கிறது. எப்போ இது வந்து உள்ள போப்போது, எப்போ கடல் உள்ள வரப்போகுது சொல்ல சொல்ல வேண்டியது தானம்மா? ஏன் சொல்ல முடியாது? ஏன்னா சொல்றவனுக்கு உயிர் இருக்காது அங்க. புரியுதா உனக்கு? சொல்றவனுக்கு அங்க உயிர் இருக்காது, அவ்வளோதான். எப்போ எத பண்ணணும்னு நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு மாயை வலைம்மா. இந்த மாயை வலைய நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாது. அதுக்குள்ள நல்லபடியா போனோமா, நல்லபடியா இந்த பூமிக்கு வந்தோமா, நல்லபடியா நம்ம கர்மாவ கிளியர் பண்ணோமா, கண்ண மூடுனோமா, அவ பாதத்துக்கு போனோமான்னு இருந்தால் எல்லாருமே நல்லா இருப்போம். இந்த மாதிரி கஷ்டத்த அவளே தா காத்துருவா. அத தவிர்த்து நம்ம ஆராய்ச்சி பண்ற பேர்ல எத ஆராய்ச்சி பண்ணக்கூடாதோ அத தெய்வத்த ஆராய்ச்சி பண்ற சக்தி நம்மளுக்கு உண்டா? சொல்லுங்க. கண்ண மூடி நம்ம செத்து போயிடுவோம். அவ ஜெகன் மாதா. எத்தனை கோடி வருஷமா அவ உலகத்துல படைச்சுன்னு உட்கார்ந்து அவள ஆராய்ச்சி பண்ண நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது? அவ கால் தூசு நிக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்ல. வேத சாஸ்திரம் சொல்லுது, அம்பிகை ஒரு தடவ நடந்து போகும் பொழுது, அந்த கால் சுவடுல எடுத்த அந்த தூசை இப்படி போட்டாராம், அது அப்படியே பிரபஞ்சமா நின்டுச்சாம். அப்பேற்பட்ட தேவியின் பாதத்த நம்ம வந்து ஸ் பரிசோதிக்க முடியுமா? அப்போ குத்துதை குறையுதுன்னா என்ன ஆகும்? எல்லாம் நடக்கத்தான் செய்யும். எல்லாம் அனுபவிக்க தான் செய்யும். ஒண்ணும் பண்ண முடியாது.